Friends, welcome to Jeevv kitchen Ulagam. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க பார்க்க போகிறீங்க. இந்த ஹேர் டை பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு தான் நம்ம செஞ்சுருக்கோம். ஆனால் நிச்சயமாக சொல்கிறேன், உங்களுக்கு சைட் எஃபெக்ட் வராது. நல்லா ஹேர் டை வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஹேரில் அப்ளை பண்ணும்போது நல்லாவே பிடிச்சிக்கும். இதே மெத்தடில் நீங்கள் ஆனால் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஏன்னா நம்ம எடுத்துகிட்டு இருக்க பொருள் பார்த்திங்கன்னா வெந்தயம் வெந்தயம் அப்புறம் டீ பவுட்ரு வச்சு இதை வந்து செஞ்சுருக்கோம். இது நல்லாவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோ பார்த்துட்டு வந்துடுவோம். இப்போ வந்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்பூன் மட்டும் வெந்தயம் எடுத்துக்கோங்க. வெந்தயம் வந்து நம்ம வீட்டில் சாதாரணமாக யூஸ் பண்ணுற வெந்தயம் தான். அதே சமயத்தில் வந்து டீ பவுட்ரு வந்து ஒரு ஸ்பூன் மட்டும் எடுத்து நல்லா வந்து கரகரப்பாக ஓரளவுக்கு வர்ற அளவுக்கு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு தேவை கிடையாது. இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் நல்லா வந்து நிறச்சி தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச கரகரப்பாக அரைச்சி வச்ச அந்த பவுடரை வந்து அதில் போட்டுக்கிட்டு நல்லா வந்து நம்ம அதோட டிகாஷன் தான் நமக்கு தேவைப்படும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே வாங்க. இது வந்து உங்களுக்கு ஒரு ஹாஃப் டம்ளராக வர வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணணும். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா வெந்தயமும் டீ பவுட்ரு நம்ம எடுத்துருக்கோம். நல்ல கலர் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதே சமயத்தில் வெந்தயம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு டேண்ட்ரஃப் வராமல் பாதுகாப்பாக வச்சுக்கும். அந்த முடி பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து ஹேர் டை அப்ளை பண்ணிட்டு நீங்கள் வாஷ் பண்ணி பார்த்தாலே தெரியும், நல்லா வந்து உங்களுக்கு பஞ்சு மாதிரி இருக்கும். நல்லா முடி கொட்டாமல் உங்களுக்கு இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து வெந்தயம் வந்து நம்ம முடி வளர்ச்சிக்கு ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட்டு. வாரம் ஒரு தடவை கூட நீங்கள் அந்த வெந்தயத்தை வந்து நல்லா அரைச்சி பேக்காக போட்டுட்டு வரும்போது உங்களுக்கே தெரியும். நல்லா சில பேர்த்துக்கு தலை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹீட்டாக இருக்கும். அவங்களுக்கெல்லாம் வெந்தயம் நீங்கள் சேர்த்துட்டு வரும்போது நல்லா குளுமையாக இருக்கும் உங்களுடைய தலை வந்து பார்த்திங்கன்னா. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். வீக்லி ஒன்ஸ் வந்து வெந்தயத்தை வந்து பேக் பண்ணி போட்டு பாருங்கள். இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து பாருங்கள் வருது. ஏன்னா இந்தளவுக்கு நல்லா கொதித்து வரணும். அதே சமயத்தில் நமக்கு ஒரு டம்ளர் தண்ணி வந்து ஹாஃப் டம்ளராக மாற வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். இப்போ டீ பவுட்ரு ஒவ்வொரு ஹேர் டைலையும் ஏன் எல்லோரும் சேர்க்குறாங்க அப்படின்னா, டீ பவுட்ரு வந்து சேர்க்கும் போது ரொம்ப நாள் அந்த கரை வந்து நல்லாவே வந்து நம்ம ஹேரில் அப்ளை பண்ணும்போது ரொம்ப நாளைக்கு வரும். அதுக்காக மட்டும்தான் அதை வந்து சேர்க்கணும். இப்போ இதை வந்து நமக்கு ரெடியான ஆயிடுச்சு. இப்போ வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாங்க. இது பாருங்கள், நமக்கு ஹாஃப் டம்ளர் தான் கிடச்சிருக்கு. அந்தளவுக்கு திக்னஸாகவும் உங்களுக்கு இருக்கும். இதை வந்து நீங்கள் சும்மா இருக்கும்போது அப்படியே அப்படியே ஒரு மசாஜாக பண்ணிவிட்டு நீங்கள் வாஷ் பண்ணிங்கனாலும் உங்களுடைய முடி வந்து ஒரு ஃபோர் டேஸ்க்கு நல்லாவே வந்து அந்த கிரே ஹேரை வந்து கவரேஜ் பண்ணி கொடுக்கும். இந்த வெறும் இந்த டிகேஷன் வந்து உங்களுக்கு நல்லாவே வந்து கவரேஜ் பண்ணி கொடுக்குங்க. இப்போ ஒரு அயன் ஒரு இரும்பு பாத்திரம் எடுத்துக்குவோம். அதில் வந்து ரெண்டு ஸ்பூன் மட்டும் நெல்லிக்காய் பவுட்ரு சேர்த்துக்கோங்க. நல்ல பிராண்டாக மட்டும் பார்த்துக்கோங்க. அதே சமயத்தில் எக்ஸ்பிரி டேட் பார்த்து வாங்குங்க. இதை வந்து நல்லா வந்து கருமையாக வர வரைக்கும் நம்ம வந்து நல்லா வறுத்துக்கலாம். இப்போ ஏன்னா இது கருப்பாக எந்த அளவுக்கு வருதோ அப்போ தான் இந்த டிகேஷன் நம்ம ஊற்றும் போது நமக்கு நல்ல கருமை நிறம் கிடைக்கும். அதுக்காக தான் நல்லாவே வந்து கருப்பாக வர அளவுக்கு நீங்கள் வந்து வறுத்துக்கோங்க. ஒரு வேளை உங்களுக்கு ரொம்ப புகை வர மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சமாக வந்து கோகோனட் ஆயில் ஒரு நாலு சொட்டு நீங்கள் ஊற்றி அப்படியே ஃப்ரை பண்ணும்போது ரொம்ப வந்து உங்களுக்கு புகை வரவே வராது. இப்போ பாருங்கள், நல்லா வந்து நமக்கு கருகிற அளவுக்கு வறுத்துட்டோம். கங்கு பாருங்கள் எப்படி வந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து கொஞ்சம் வந்து ஏன்னா லைட்டாக ஹீட் ஆகிருக்கணும் அந்த சமயம் வரைக்கும், அதாவது ஒரு பாதி ஹீட் இருந்தால் போதும். அதில் வந்து ஒரு ஸ்பூன் மட்டும் அவுரி இலை பவுடர் நம்ம சேர்த்துக்குவோம். பாருங்கள், இதில் வந்து சேர்த்தாச்சு. இதோடு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த லிக்விடை வந்து நம்ம வெந்தயம் டீ பவுடர் எடுத்து வச்ச அந்த லிக்விடை வந்து கொஞ்சம் சூடாக இருக்கும் போதே நம்ம ஊற்றிக்கலாங்க. இப்போ எவ்வளவு மூழ்கிற அளவுக்கு நீங்கள் ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு ஒரு வேளை சில பேர்த்துக்கு லாங் ஹேராக இருந்துச்சுன்னா இந்த மெஷர்மெண்ட்டை மட்டும் கொஞ்சம் அதிகப்படுத்திக்கோங்க. இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இது ரொம்ப நேரம் நம்ம ரெஸ்ட்டில் விட போகிறது கிடையாது. ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் நீங்கள் விட்டுக்கிட்டேன்னா போதும். அதுக்கு மேலே தேவை கிடையாதுங்க. ஏன் அப்படின்னா நம்ம எல்லாமே கருகிற அளவுக்கு வறுத்துருக்கோம். அதே சமயத்தில் அவுரி இலை பவுடர் சேர்த்துருக்கனால நீங்கள் வந்து ஒரு அரை மணி நேரம் மட்டும் விட்டுட்டு, அதாவது நல்லா ஆறின பின்னாடி ஒரு மூடி போட்டு நம்ம வைக்கணும். நல்லா வந்து கூலாக அப்படியே நல்லாவே ஆறணும். ஏன் அப்படின்னா நம்ம சூடாக வந்து ஒரு மூடியை போட்டுட்டோம்னா அதில் வேர்த்து ஊற்றிட்டே இருக்கும். அதுக்காக தான் வேண்டாம். இது வந்து மிச்சம் ஆனதை வந்து பாருங்கள், அது வந்து உங்களுக்கு எதுக்காவது யூஸ் ஆகும். சும்மா இருக்கும்போது நீங்கள் வந்து தலையில் அப்ளை பண்ணிட்டு சும்மா வாஷ் பண்ணிங்கனாவே ஃபோர் டேஸ்க்கு உங்களுக்கு நல்லாவே க்ரே ஹேரை கவர் பண்ணிக்கலாம். இப்போ மூடி போட்டு வச்சுருவோங்க. இப்போ ஒரு முப்பத்தஞ்சு நிமிஷம் நான் வச்சுருந்தேன். இது பாருங்கள், நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. நம்மளுடைய இரும்பு பாத்திரமும் அதில் இருக்கிற அந்த கண்டென்ட் எல்லாமே சேர்ந்து சூப்பரான ஒரு பிளாக் கலர் நமக்கு கிடைச்சிருக்கும். இதை நீங்கள் வந்து தலையில் அப்ளை பண்ணிக்கிறதுக்கு ரெடி ஆகிக்கோங்க. நல்லா தலையை வந்து ஃபர்ஸ்ட் நாளே நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. முக்கியமாக உங்களுடைய தலை வந்து க்ளீனாக இருந்தால் போதும். அப்படி இல்லை ஆயிலாக இருக்குன்னா ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறமா இந்த ஹேர் டையை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை போட்டுட்டு நல்லாவே ஒரு ரெண்டு மணி நேரம் நீங்கள் அப்படியே விட்டுருங்க, நல்லா காயட்டும். இல்லை உங்களுக்கு வந்து அதுக்கு முன்னே ஒரு ஒன்றரை ஹவரில் சில பேர்த்துக்கு வந்து காஞ்சிருச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். சில பேர் வந்து இதை போட்டுட்டு அப்படியே ஒரு நிறைய வேலை பார்க்கும்போது நிச்சயமாக ரொம்ப நேரம் ஆகும் காயறதுக்கு. நல்லா தொட்டு பாருங்கள், அது காஞ்சிருச்சு அப்படின்னா மட்டும் ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. ஹேர் வாஷ் பண்ணும்போது எப்பயுமே சொல்கிற ஒன்று தான், தலையை வந்து நல்லா டவுன் பண்ணிவிட்டு அப்புறமா ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம் நீங்கள் நார்மல் வாஷ் பண்ணிக்கலாங்க. டூ டேஸ் கழித்து நீங்கள் ஷாம்பு வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஹேர் டை பார்த்தீங்கன்னா வாரத்தில் வந்து நீங்கள் ஒரு வாட்டி போட்டால் கூட போதும். மாத கணக்கில் வந்து நிச்சயமாக வந்து அப்படியே இருக்கும். ஹேர் வாஷ் பண்ணால் கூட இருக்கும். அந்த அளவுக்கு சூப்பரான ஹேர் டை. எப்பயுமே கெமிக்கல் ஹேர் டைங்கும் போது சட்டுன்னு உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இது கொஞ்சம் லேட்டாக கிடைக்கும். நிறைய பேர்த்துக்கு நிறைய கிரே ஹேர் இருக்கும்போது கொஞ்சம் லேட்டாக கிடைக்கும், அவ்வளோதாங்க. இந்த ஹேர் டை வந்து நீங்கள் வந்து எப்படி இருக்குன்னு இந்த வீடியோ பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். வீடியோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறத மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்லை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.